இங்கே அங்கடா போகிறேன் அப்படின்ட்டு இழுக்கும் போது மேலே சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணிடணும். பண்ணிட்டோன்னா எஸ்கேப்பு, பண்ணலனாலும் எஸ்கேப்பு தான். ஏன்னா திருப்பி நெக்ஸ்ட் நாளில் வந்து பண்ண போகிறோம்.
இப்போ அதுக்குள்ள 1.5 நிமிஷம் இருக்குன்ற.
இல்லை இல்லை இப்போ ஆகிடும். இப்போ நீ ஏறி வந்த பற்றியா இந்த கேப்பில் ஆகிடும். அவ்வளோதான், திறந்தாச்சு.
இப்போ பாடுங்க, நாளைக்கு போகி போகி தான்.
ம் போகி முடிஞ்சு 4 மாதம் ஆயிடுச்சுடா அப்படின்னு. அது எப்போனே தெரில, போகி மறந்துடும். ம்
பொங்கலுக்கு அப்புறமா தீபாவளிக்கு அப்புறமா தீபாவளி
ரெண்டுத்துக்கும் நடுவில்.
வந்து
அவ்வளோதான், அப்படியே திறந்து விடு.
திறந்து விடணுமா?
ம் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம்.
ஓகே
வாங்க கைஸ், வெற்றிகரமாக ஒரு ஃபர்ஸ்ட் எஸ்கேப் பண்ணியாச்சு. போலாம் டோய்.
ஓகே கைஸ், டாடா.
கிழவனுக்கும் கிழவிக்கும் பாய் பாய்.
ஏய் கரெக்டாக நான் பார்த்தியா?
போடு.
30 செகண்ட் 30 மினிட்ஸ்க்குள்ள முடிச்சிட்டோம்.
லுக் 30 மினிட்ஸ் லுக்கை பத்தியா ரெண்டு பேரும். ஐயோ பொண்ணும் வந்துச்சு பாரு, மா எப்படிமா தப்பிச்சான் அப்படின்னு.